இந்த மாசத்துல ஆடி மாதம் ரெண்டு கிருத்திகை வந்திருந்தது. ஃபஸ்ட்டு வந்தது வந்து ஆடி கிருத்திகை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் அப்பயும் காவடி எடுத்து எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நான் வந்து ரெண்டாவது கிருத்திகை தான் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தை கிருத்திகை ஒரு சூழ்நிலைனால சாமி கும்பிட முடியலங்க. அதனால கண்டிப்பாக இந்த வாட்டி சாமி கும்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை நம்ம வீட்டில் வேர்க்கடலை போட்டால் தான் உள்ளேயே இறங்கும். அதனால வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணிட்டு வாழைக்காய் வறுத்துருந்தேன். எல்லா காயும் கலவை சாம்பார் தான் வச்சுருந்தேன். எல்லா காயிலும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்து சாம்பார் வச்சுட்டு இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பருப்பு பாயாசம், பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சிறு பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம், அது கூடவே வந்து ஜவ்வரிசி போட்டிருந்தேன். என் பையனுக்கு ஜவ்வரிசி போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு அதையும் செஞ்சுட்டு மிக்சியில் கொஞ்சமாக மாவு அரைச்சி வடை சுட்டாச்சு. வடை அப்பளம் பொரிச்சு அழகாக சாமியும் கும்பிட்டு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. நீங்கள் கிருத்திகைக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். திணை விளக்கு மாவு வந்து எப்படி போகிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், ஆனாலும் நிறைய பேர் தெரியலன்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் வீடியோ போட்டிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். பாய்.